மணி என்ன 7 ஆயிடுச்சா? ஐயோ, ஆளுவெல்லாம் கிளம்பி வேலைக்கு போயிருப்பாங்க. நாம என்ன வீட்டுக்குள்ளே நின்றுட்டு கிடக்குறோம். இந்த பிள்ளை எங்க போனான்னு தெரியல. ஏ ராசாத்தி, ஏமா சாப்பாடு சீக்கிரம் எடுத்துருவாமா, மணி வேற 7 ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பி போயிடுவானவன். இந்த செத்த நாள் பின்னாடி போனாலே ஆளு சேர்ந்துருச்சு, வேலைக்கு வர வேணாம்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறானவன். இந்த வேலை இல்லைன்னா அவ்வளவுதான். சீக்கிரம் வா வா வா, எதுவும் சூடு சோறுலாம் ஆக்கிக்கிட்டு கிடக்க வேண்டாம், இருக்கிறத எடுத்துக்கிட்டு வா சீக்கிரம்.
அச்சா மாமா வேலை கிளம்பியாச்சா? இந்த இருங்க, 2 நிமிஷம் தான். இட்லி அடுப்புல வெந்துட்டு இருக்கு, எடுத்து தாரேன். செத்த உட்காருங்களேன்.
ஏமா நேத்து ராத்திரியே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே தூங்குனேன். காலையில 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகணும்னு சொன்னேனா இல்லையா? இப்ப பாரு மணி 7 ஆயிடுச்சு. என்ன நீ என்னையும் வேற லேட்டா நீ எழுப்பி விட்டுவிட்ட. காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது இல்லையா? என்னத்த சொல்ல?
இல்ல மாமா, நேற்று அண்ணன் வீட்டுக்கு அங்க இங்கன்னு வெயில்ல கொஞ்சம் அலைஞ்சிட்டேனா, அதனாலதான் லேட்டா தூங்கின. வேற காலையில சீக்கிரத்துல எழுந்திருக்க முடியல, உடம்பெல்லாம் ஒரே வலியா இருந்துச்சு. உங்களுக்கு தான் தெரியுமில்ல, ராத்திரி முழுக்க நான் தூங்கவே இல்லை.
சரி பழைய சோறாவது இருந்தா போட்டு எடுத்துட்டு வா, குடிச்சிட்டு போறேன்.
இந்த இருக்கு சத்த, அடுப்புல இட்லி தான் வெந்துகிட்டு இருக்குல்ல. மாமா சிலிண்டர் வேற தீந்து போயிடுச்சு, சிலிண்டர் இல்லை, பிள்ளைகளும் வீட்டில் இருக்குவ, நேர நேரத்துக்கு சோறு ஆக்க முடியல. இந்தா நெருப்புல அந்த அடுப்புக்கிட்ட நின்றுக்கிட்டு சமைக்க கஷ்டமா இருக்கு மாமா. சிலிண்டர் வாங்கி தாரீங்களா?
சிலிண்டராமா? சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
அப்புறம் மாமா எனக்கு ரூபா கொஞ்சம் ஒரு 1000 ரூபா தேவைப்படுது.
1000 ரூபாயா? எதுக்கு? ஏன் 1000 ரூபா? தான் முந்தா நேற்று தான் 2000 ரூபா கொடுத்தேன், எல்லாம் செலவா போயிடுச்சா?
என்ன மாமா முந்தா நேற்று கொடுத்தீங்க, அந்த காசை இன்னும் அப்படியே பானைக்குள்ள மடிச்சு வச்சிருக்கவா முடியும்? மளிகை ஜாமான் பாக்கியே 800 ரூபா இருந்துச்சு, அது அப்புறம் கொடுத்தேன். அண்ணாச்சி போகையிலையும் வரையிலையும் ஒரு மாதிரி மேலும் கீழும் பார்த்தாரு. சரி எதுக்கு நாம தான் காசு வச்சிருக்கோம்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் பால்காரங்களுக்கு 500 ரூபா கொடுக்கணும், அதை கொடுத்தேன். மிச்ச காசு வச்சிருந்தேன். அதை இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்க அம்மா கறி எடுத்து கொடுன்னு சொன்னாங்கன்னு கறி எடுக்க உங்ககிட்ட 300 ரூபா கொடுத்தேன். வேற பறவை என்கிட்ட எங்க இருந்து காசு வரும் சொல்லுங்க மாமா. 2 லட்சம் கொடுத்த மாதிரி என்னமோ 2000 ரூபாய்க்கு கணக்கு கேட்குறீங்க.
ஏண்டி நான் என்ன உனக்கு கணக்கா கேட்டேன்? என்ன செலவு பண்ணேன்னு கேட்டேன். நீ பாட்டுக்கு கதையாக படிக்கிற, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
மாமா ஒரு விஷயம் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும். சொன்னா என்ன நினைப்பீங்கன்னு தெரியல, சொல்லலாமா வேணாமா?
சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, சீக்கிரம் நேரம் ஆயிடுச்சு பாருமா.
இன்னைக்கு என் அண்ணன் வீட்டில இருந்து என் அண்ணனும் மைனியும் வீட்டுக்கு வாராங்களா சொல்லி விட்டுருந்தாங்க அம்மா கிட்ட. அதான் மத்தியானத்துக்கு ஏதாவது மீன் வாங்கி சமைக்கலாம்னு பார்க்குறேன். ஒரு 50 ரூபா இருந்தால் ரூபா கொடுத்துட்டு போங்களா மாமா?
உனக்கு தெரியாம என்கிட்ட ஏதுமா காசு? நான் காசுக்கு எங்க போறது சொல்லு? இப்போ இந்த வேலைக்கு போறதுக்கே நீ எதுவும் டீச்சர் அளவுக்கு காசு கொடுத்தாதான் உண்டு.
உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்களா மாமா? அவங்க ஏதோ ரூபா வச்சிருந்தாங்கன்னா மீன் வாங்கி தர சொல்லுங்களேன். இத்தனை வருஷம் கழிச்சு என் அண்ணனும் மைனியும் வீட்டுக்கு வராங்க. அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் செஞ்சு அவங்களை நல்லா கவனிச்சுக்கணும் இல்லையா?
சரிம்மா சரிம்மா, அம்மா கிட்ட சொல்லிட்டு போறேன். அம்மா என்ன விஷயமா வராங்க? உன்னைய பார்க்கணும்னு அக்கறையோட வராங்கன்னு மட்டும் சொல்லி சமாளிக்காத, சரியா?
அட இல்ல மாமா, உங்க மருமகளுக்கு காது குத்தி வச்சிருக்காங்க, அதான் பத்திரிக்கை கொடுக்க வராங்க. இத்தனை நாள் பேசாம இருந்து மொத்தமா இன்னைக்கு உங்களுக்கு செலவு வச்சுட்டாங்க. <laughs> நீங்க தான் தாய் மாமன் சீர் எடுக்கணும். எனக்கு வேற என் அண்ணனும் மைனியும் வராங்கன்னு தெரிஞ்சதும் கையும் ஓடல காலும் ஓடல, என்ன செய்யறதுன்னு தெரியல. காலையிலேருந்து ஒரு வேலை கூட என்னால செய்ய முடியல மாமா. எப்போ வருவாங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு அதை பத்தியே நினப்பா ஓடுது. உங்களையும் வீட்டில் இருக்க சொல்லவான்னு அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க தான் வேணாம், மருமக வேலைக்கு போகட்டும், அண்ணனும் மைனியும் வந்தா உங்ககிட்ட மட்டும் பத்திரிக்கை கொடுத்துட்டு போனா போறாங்கன்னு அப்புறம் அம்மா உங்களை வேலைக்கு அனுப்ப சொல்லிட்டாங்க, அதனால தான் இருக்க சொல்லல மாமா.
நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. உன்கிட்ட எதுவும் சொன்னாங்களா முன்னாடியே காது குத்து வைக்க போறோம்னு? உன் அண்ணனுக்கு ஒரே தங்கச்சி நீ தானே, உன்கிட்ட ஒரு வார்த்தையாவது கலந்து முடிவு எடுத்திருக்கணும் இல்லையா? உன்கிட்ட கேட்டாங்களா?
அண்ணன் நம்மகிட்ட எதுவும் கேட்காம செஞ்சிடுச்சுன்னு சொன்னா மாமா வருத்தப்படுவாரு. மாமா அதில் கேட்டாங்க மாமா, நான் இந்த சரிண்ணா வா இஷ்டம் போல வச்சுக்க, என்னண்ணா இப்ப எப்பயா இருந்தாலும் நான் உனக்கு செய்யறது செய்ய தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி சரி சரி, அப்ப நான் போறேன். வர்றவங்கள பார்த்து கவனிச்சு அனுப்பிவிடு. சரியா? வந்தவங்களுக்கு சும்மா அப்படியே அனுப்பி விட்றதே வழி செலவுக்கு யாருக்கிட்டே கடனை வாங்கியாவது பணத்தை கொடுத்து விடு.
நான் பாத்துக்கிறேன். பத்திரிக்கை வைக்க வர போறாங்கன்னு தெரிஞ்சதுமே மாமா உன்கிட்ட கேட்டுதான் காரியம் வச்சாங்களா இல்லையான்னு கேள்வி கேட்கிறாரு. இதுல ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு கடைசி பத்திரிக்கையை நமக்கு தான் கொடுக்க வராங்கன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. அண்ணன் வீட்டு காரியத்துல நம்மளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நமக்கு முடிஞ்சது செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம ஒதுங்கிட வேண்டியதே. அப்புறம் ஏதாவது ஒண்ணு நம்ம கேட்க போய் மைனி அதையே ஒரு புடியா பிடிச்சிக்கும். இப்ப வரும்பொழுது அண்ணனும் மைனி வேற இவர் இல்லைன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு குறைய கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. என்ன பண்றது, பொண்ணா பிறந்துபிட்டா எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். இத்தனை வருஷமா என் அம்மாவுக்கு மவளாவும் என் அண்ணனுக்கு தங்கச்சியாவும் சீரும் சிறப்புமா என் வீட்டுல வாழ்ந்துபிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் நாய்க்கு கிடைக்கிற மரியாதை கூட இப்ப நாம அந்த வீட்டுக்கு போனா கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு பக்கம் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி என்னதான் என் மைனிக்கு என் மேல வேண்டாம் வெறுப்பா தெரியல, என் அண்ணனையும் என்னையும் பிரிக்கிறதே குறியா இருக்கு. ஊருக்காவது நம்மளுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
இத்த உங்க மாமா எங்க போயிட்டாரு? என் சின்னம்மா வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்கன்னு சொன்னா இன்னும் ஆளை காணுமே.
இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்க போனாமா வரேன்னு சொல்லியிருக்கான், வருவேன்.
அப்படியா? சரி சரி சரி, நான் ஒரு பையில மலட்ட பேர் அள்ளி அளந்து தாரேன். உங்க மவனை போகல எடுத்துட்டு போய் என் சின்னம்மா வீட்டுல கொடுக்க சொல்லுங்க. எனக்கு காட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை போய் பாக்குறேன்.
ரெண்டு பேரும் போய் வச்சுட்டு வந்தா என்னம்மா, என்ன நினைப்பாங்க அவங்க சொல்லு?
ஆமா, ரெண்டு பேரும் அலைஞ்சுக்கிட்டு நின்னா அங்க வீட்டு வேலையை யார் பாக்குறது? நீங்களா பாப்பீங்க? அவர் மட்டும் போகட்டும். இன்னைக்கு என் சின்னம்மா வீட்டுக்கும் பக்கத்து ஊர்ல அப்படியே என் அத்தை ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வர சொல்லுங்க. செலவுக்கு ரூபா அந்த பத்திரிக்கை பையில வச்சிருக்கோம்னு சொல்லி அனுப்புங்க, சரியா? நான் கிளம்புவேன்.
அம்மாடி தங்கமயிலே, ராசாத்தி வீட்டுக்கு பத்திரிக்கை இன்னைக்கு எடுத்துட்டு போறோம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு போகலையா ரெண்டு பேரும்? நீங்கள் வாரிகன்னு ராசாத்தி கிட்ட சொல்லி விட்டேன். இன்னைக்கு அண்ணனும் மைனியும் வருவாங்கம்மா, எதுவும் கோழியை மீனை எடுத்து சமைச்சு வைன்னு சொன்னேன், நீங்கள் போகலையா?
உங்க மாவு வீட்டுக்கா? ஆமா ஆமா, அது இருக்கட்டும் அது இருக்கட்டும். நாங்க இன்னைக்கு போறோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன உங்க மாமன் சொன்னாரா?
அவளாம் எதுவும் சொல்லலதாயி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதை காதில் வாங்கினேன். அதான் சரி நீங்கள் போறீங்கன்னு நினச்சிக்கிட்டு பிள்ளைகிட்ட சொன்னேன். திடுதிப்புன்னு போய் நின்னா பிள்ளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுல்ல, முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டேன்னா ஏதாவது செஞ்சு கொடுப்பா.
ஆமா ஆமா, திடுதுப்புன்னு போய் நின்னா உங்க மவளால ஒண்ணும் செய்ய முடியாது. இங்க நாங்க வாரம்னு தண்டோர அடிச்சு அங்க சொல்லிட்டோம்னா 60 வகையான உணவுல சமைச்சு போடுவோம் உங்க மாவன். சொல்லிட்டு போனாலும் சொல்லாட்டி போனாலும் அந்த வீட்டுல என்ன இருக்குதோ அதை தான் கொடுக்க போறாங்க. அதுக்கு எதுக்கு புருஷன் பொண்டாட்டி பேசுறத ஒட்டு கேட்டுட்டு ஊரு முழுக்க போய் கொட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களே?
இல்லைம்மா இல்லைம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா.
என்ன அப்படி இல்ல நொப்படி இல்ல?
ஏம்மா நீயே சொல்லு, என் மவளுக்கு தான் மொதல் பத்திரிக்கை வைக்கணும். அவ யாரு? இந்த வீட்டோட லட்சுமி, மகாலட்சுமி. அவளுக்கு ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு முடிச்ச பிறகு கடைசியாக மீந்து போன பத்திரிக்கையை கொண்டு வைக்க சொல்றியா? என்னன்னு மதிப்பாக அந்த வீட்டில்? உன் பிள்ளைகளுக்கு தாய் மாமா வீட்டு சீரனு என் மவ தானே வந்து செய்ய போறா.
உங்க மாவ வந்து தாய் மாமா வீட்டு சீர் செய்யலன்னு என் பிள்ளை இம்புட்டு நாளா காது குத்தாம அப்படியே சும்மா கடந்ததோ பாரு. வந்துடுச்சு இப்பதான் பேசுறதுக்கு பேச்சு ஒண்ணு. ஏன் இப்ப என்ன, ஏன் கடைசியால கொண்டு போய் பத்திரிக்கை வச்சா என்ன உன் மவளுக்கு கேட? அவ என்ன சீமையில இருக்க? இந்த மூணாவது தெருவுல தானே இருக்க. ஊருக்குள்ள யாரும் சொல்ல மாட்டாங்களே உன் அண்ணன் வீட்டுல காரியம்னு. அதை கேட்டுக்கிட்டு வந்தா போதும். வந்தா வரட்டும், வராட்டி போகட்டும். வந்து அப்படியே 20 சவரம் 30 சவரம் நகை நட்டை போட்டுக்கிட்டு ஒரே திரட்டி கூட்டு கொண்டு வர மாதிரி இல்ல நீங்க சொல்றீங்க. அடாமா தெரியாம தான் கேக்குறேன், தாய் மாமா வீட்டு செய்யணும் ஓ மாமா செய்யணுமா? என்னத்துக்கு செய்யணும்? இதுக்கா என் அண்ணன் எனக்கு 30 சவர நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு? இல்ல இதுக்கு தான் நான் என் அண்ணன் சொன்ன மாப்பிளைக்கு கழுத்து நீட்டினேனா? எல்லா சீர்சனத்தையும் செய்யறதுக்கு என் அண்ணன் வீட்டு ஆளுங்க இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க. எப்பவும் போல ஆத்தா வீட்டுக்கு வந்து ஓசல திருட்டு போற மாதிரியே வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும் உங்க மக. ஆத்தா அண்ணன் பேச்ச கேட்காத அவளுக்கு அப்படியே மரியாதை குடிக்கணுமா மரியாதை. இந்த பாருங்க ஏத்த, உங்க மாவளுக்கெல்லாம் எங்களால பத்திரிக்கை வைக்க முடியாது. நான் அந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன். என் புருஷனும் அப்படித்தான். வேணும்னா நீங்க வேணா போய் ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு வாங்க, போனா போவது. வந்து இங்க ஒண்ணும் காரியம் சாதிக்கணும்னு ஒரு தலையெழுத்தும் கிடையாது. ஒரு பத்திரிக்கை எடுத்து தாரேன், கொண்டுகிட்டு போங்க. அப்புறம் உங்க மவளுக்கு கல்யாணம் முடிச்ச கையோட நான் ஒரு 2 சவரம் நகை போட்டிருக்கேன் தங்கச்சங்கிலி. அதை நான் இப்ப திருப்பி செய்ய சொன்னோம்னு சொல்லிட்டு வாங்க, சரியா? அது திருப்பி எடுத்துக்கிட்டு வந்தா வரட்டும், இல்லைன்னா வராமலே இருக்கட்டும். இங்க வந்து 1 கிராம் 2 கிராம் நகையை போட்டுட்டு என் வீட்டுக்காரியத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்க கூடாது உங்க மாவ.
அத்தை தங்கமயில, ஆயிரம் தான் என் மாவ எங்க பேச்சு கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உன் புருஷனுக்கு தங்கச்சி மாவ நாத்தனாகாரிமா, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து போமா. எப்ப பாரு அவளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு அவளை மட்டை தட்டியே பேசிக்கிட்டு இருக்காத.
மரியாதை கொடுத்து பேசுற அளவுக்கு அங்க என்ன வாழுதான்? அப்படித்தான் நான் பேசுவேன். வந்துடுச்சு மவளுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு. போய் வேலையை பாரு. இந்த அப்படி போனது உன் மவனுக்கு மந்திரத்தை வச்சு அந்த மனுஷன் உன் கூடயே கூப்பிட்டுக்கிட்டு உன் மாவ வீட்டுக்கு போலாம்னு நினைக்காத. அப்படி மட்டும் ஏதாவது திட்டம் போட்டிருந்த அப்படித்தான் உன் சோலையே முடிச்சு விடுவேன் பாத்துக்க. அடுத்து இந்த வீட்டுல காது குத்து நடக்காது, உனக்கு கருமா தான் நடக்கும்.
ஆண்டவனே, இவெல்லாம் நாக்கப்பட்டுக்கிட்டு என் மவளை பேசுற நிலைமைக்கு என் மவ இருக்காளே. அவ வாழ்க்கையில என்னைக்கு ஒரு நல்லது நடக்குமோ, அவ எப்படி இவளுக்கு முன்னாடிலாம் வாழ்ந்து காட்டுவாளோ தெரியல. எப்படியாவது என் மவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு சாமி. இந்த ஈத்து சிரிக்கி ஒண்ணு இல்லாத சிரிக்கையெல்லாம் என் மகளை பார்த்து பேசுற மாதிரி வச்சுட்டியே. பெத்த மனம் பத்தி எரியுது. எனக்கு எதுவும் செய்யலைனாலும் பரவாயில்ல, என்னையும் ஆயிரம் கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல, நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் காதுல வாங்கிக்கிட்டு பேசாம போயிடுவேன். ஆனா என் மகளை இவ ஒவ்வொரு வார்த்தையும் சொல்றது எனக்கு உசுறு போற மாதிரி இருக்கு. அண்ணனும் மைனியும் பத்திரிக்கை எடுத்துட்டு வருவாங்கன்னு ஆசையா இருப்பாளே, இப்ப நான் கொண்டு போய் கொடுத்தா என்ன நினைப்பான்னு தெரியலையே என் சாமி. இங்க நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சா அந்த வீட்டு ஆளுக அவளை சுத்தமா மதிக்க மாட்டாளுக. ஏற்கனவே என் மாவ அந்த வீட்டுக்கு வாழ போனதாலதான் எல்லாத்தையும் எழுந்துட்டு நடு ரோட்ல நிக்கிறோம்னு அவளை குத்தி கட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இது வேறயா? என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமவா போனது நாள்ல இருந்து அவளுக்கு அங்கேயும் நிம்மதி இல்லை, இங்கேயும் நிம்மதி இல்லை. நான் என்னத்தை செய்வேன், ஏது செய்வேன்? இந்த உசுரை வச்சுக்கிட்டு என் பொண்ணை நான் எப்படி காப்பாத்துவேன்? என் பொண்ணுக்கு துணையா இருக்கிறது நான் மட்டும்தான். நானும் போயிட்டேன், என் பொண்ணோட கதை என்ன ஆகும்னே நினைக்க முடியல.
ஏ வசந்தி, வசந்தி. இதான் சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணும்? அடுப்புல வேற வானல வச்சுட்டு சீக்கிரம் சொல்லுங்க. ஏதாவது வேணுமா? காப்பி கீப்பி போடவா? காப்பி வேணாம், கோப்பி வேணாம். என்ன சமைக்க போறேன்? காலைக்கு இட்லி அவிச்சு வச்சிருக்கேன், மத்தியானத்துக்கு கார குழம்பு செய்யறேன். மணி வேற ஆயிட்டே இருக்கு, நான் கிளம்பல. கொஞ்சம் அந்த இட்லிக்கு சட்னி அரைச்சு வைக்கிறீங்களா? ஏடி, இன்னைக்கு ஆபீஸுக்கு போக வேணாம், லீவை போடு. ஆபீஸ் போக வேணாமா? ஏன், எதுக்கு? உங்களுக்கு எதுவும் மேலுக்கு முடியலையா? ஏன் மேலுக்குலாம் நல்லா தான் இருக்கு. ஏன் எனக்கு எதுவும் முடியாம போகணும்னு உனக்கு ஆசையா? இல்ல திடீர்னு லீவ் போட சொல்றீங்களே, அதுக்குதான். ஆமாடி, இன்னைக்கு போக வேண்டாம், வீட்லயே இரு. இத்த நேத்து ராத்திரியாவது சொல்லிருக்கலாம் அத்தை. இப்ப திடீர்னு நான் வரலன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆபீஸ்ல லீவ்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்பதான் ஒரு வாரம் லீவ் வந்துச்சுல்ல, அப்படியே லீவ் போடணும்னாலும் காரணம் சொல்லணும்ல. என்னத்த எதுக்கு லீவ் போட சொல்றீங்க? ஆ, ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் இவ லீவை போடுவாளாம். என் மவ ஊர்ல இருந்து வரட்டியே, ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவை போட்டுட்டு அவளை கவனிக்கிற வேலையை பாரு. உங்க பொண்ணு வராங்கன்னு ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு அவங்கள கவனிக்கணுமா? என்னத்த இது? நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. ஏதோ குடும்ப கஷ்டத்துக்காக நான் வேலைக்கு ஓடுறேன், அதையும் நீங்க கெடுக்க பாக்குறீங்களே. அப்ப என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து தங்கவே கூடாதே? நான் அப்ப அப்படி சொல்லவே இல்லையே. மைனி பாட்டி வந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு இங்க இருக்க போறாங்க. நான் காலையில எழுந்து எல்லா சமையலும் செஞ்சு வச்சுட்டு போப் போறேன். இந்த ராத்திரிக்கு வந்து எதுவும் வேணும்னாலும் செஞ்சு கொடுக்க போறேன். அப்புறம் நான் வீட்ல இருந்துகிட்டு என்னத்த பார்க்கணும்? ஏடி, என் மவளே பாவம், இவ்வளவு நாள் அங்க ஆக்கி போட்டு கஷ்டப்பட்டு இங்க ஆத்தா வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியா உட்காரலாமேன்னு சொல்லிட்டு வாரா. இந்த என் மவ வந்தது நீ அப்படியே எல்லாத்தையும் போட்டு போட்டுட்டு வேலைக்கு ஓடிடுவே. அவளை இங்க வந்து வேலை செய்ய சொல்றியா? என் மவ இங்க ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க வராட்டி, ஒரு வாரம் லீவை போட்டு அவளுக்கு நாளும் பார்த்து பக்குவமா செஞ்சு கொடு. வேலைக்கெல்லாம் நீ போய் ஒண்ணு கிடிக்க தேவையில்ல. வீட்டுல சும்மா உட்காந்து கிடக்கிற உங்க மவ இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும். வேலைக்கு போற நானும் வேலையை விட்டுட்டு உங்க மவளுக்கும் சேர்த்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். என்ன கொடுமைடா இது! மீட்டோட மருமகளோட நிலைமையை பத்தியா? சரிங்க அத்தை, ஒரு வாரம் என்ன, அப்ப நான் ஒரு மாசத்துக்கே சேர்த்து லீவ் எடுத்துறேன். மைனிக்கு வேற மேலுக்கு முடியலன்னு சொல்றீங்க, கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போகட்டும். ஒரு மாசமா? அவ்வளவு நாளைக்கு உனக்கு லீவ் கொடுப்பாங்களாட்டி? என் மாமியார் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னா கொடுப்பாங்க அத்தை. ஆனா என்ன, ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் சாவுக்கு வருவாங்க. நீங்க ஒரு நாள் மட்டும் செத்த மாதிரி நடிக்கிறீங்களா? எனக்கும் வேலை ஈஸியா போயிடும், அப்புறம் உங்களுக்கும் நீங்க நினைச்சது நடந்த மாதிரி ஆயிடும். என்னத்த உங்க மவன் கிட்ட சொல்லி மாலையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவா? அடி பாவி, செத்து போன மாதிரி நடிக்கணுமா? நீ உனக்கு லீவ் வேணும்னா நெசமாலுமே என்னை சாவடிச்சாலும் அடிச்சிருட்டி. அம்மா தாயே, என் மவளுக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன், நீ வேலையை பார்த்துக்கிட்டு உன் வேலைக்கு போ. செத்த மாதிரி நடிக்கணுமா? செத்த மாதிரி? கிழவி, எவ்வளவு கொழுப்பு உனக்கு. ஓ மவ வாரான்னு நான் ஒரு வாரம் லீவ் போடணுமா? இந்த வீட்ல ராஜ்யம் பண்ற மாதிரி ஆபீஸ்ல என்னமா லீவ் வேணும்னு கேட்டா உடனே கொடுத்துருவாங்க நினப்பு போல இருக்கு. இந்த மாமியார் கிழவிகளை என்னைக்குமே திருத்த முடியாது. இது நல்லா வீட்ல உட்காந்து சாப்பிட 3 நேரமும் நான் ஆக்கி வச்சுட்டு வேலைக்கு போகணுமா? வேலைக்கு போனாலும் நமக்கு என்ன இந்த வீட்டுல மரியாதையே கிடைக்குது? கொஞ்சம் கூட இல்ல. <laughs> அங்கங்கேயும் வேலைக்கு போற மருமகளை மாமியாருங்க என்ன தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க. ஆனா நமக்கும் வாச்சிருக்கு கிழவி, கட்டையில போக வழி இல்லாம. <coughs> என்னடி, என்ன என்னமா என்னை பத்தி திட்டுற போல இருக்க மனசுக்குள்ளேயே? ஐயோ எத்த, அப்படி இல்ல நான் செய்வேனா? என் மாமியார் மாதிரி ஒருத்தவங்க கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைச்சிட்டேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல. நினைப்பேன் நினைப்பேன். போ போ போ, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
அம்மாடி அம்மாடி ராசாத்தி, இம்மா இம்மா வந்துட்டியா? காலையில இருந்து உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எங்கம்மா அண்ணனையும் மைனியும் காணோம்? எல்லாரும் சேர்ந்து தான் வந்தீங்களா? அண்ணனும் மைனியும் என்ன வெளியே நிக்கிறாங்களா? என்ன மைனி, ஏன் வாசலே நிக்கிறீங்க? என்ன உள்ள வானே. இங்க பாத்தியம்மா, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் என் அண்ணன் என் வீட்டுக்கே வந்திருக்கு. என்ன மைனி, நீங்களாவது அண்ணனை கூப்பிட்டுட்டு வாங்க. ஆத்தா ஆத்தா, என்னம்மா சத்தமே காணோம்? அண்ணனும் மைனியும் வரலம்மா. பத்திரிக்கை வைக்க ரெண்டு பேரும் வராங்கன்னு தானம்மா சொன்னேன். இப்போ வரலன்னு சொல்றேன். அவங்க வருவாங்கன்னு என் மாமியாரும் மாமனாரும் என் வீட்டுக்காரர்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சேனே. ஏம்மா அண்ணன் வரல? புறவு வரேன்னு சொல்லியிருக்காரா? சரி சொல்லதான் நீ வந்தியா? நான் ஒரு கூறு கட்டவ, என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்காம உடனே தாம் தூம் தை டக்குன்னு குதிப்பேன். அண்ணன் மத்தியானத்துக்கு சாப்பிட்ற நேரத்துக்கு வரேன்னு சொன்னிச்சேன். நான் போய் சாப்பாடெல்லாம் ரெடி பண்றேன். ரசதி, ஏம்மா உன் அண்ணனும் மைனி வரமாட்டாங்க. என்னம்மா இப்படி சொல்ற? நீ தான் அண்ணன் மைனி அண்ணன் மைனின்னு அவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அந்த வீட்டுல உனக்கு ஒரு நாய்க்கு கிடைக்கிற மரியாதை கூட கிடைக்கல. அம்மா.